வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இப்போ ஆழ்மன பயிற்சி போயிருக்காங்க, ஒவ்வொருத்தராக வர்றாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ ஒரு ஐயா தலைமை ஆசிரியர் டோமினிக் சாமியோ அண்ணன் வந்திருக்காரு. அவர் தேன்கனி கோட்டை பக்கத்தில் குச்சா ஊர், அந்த ஊர்லேருந்து அவங்க படிக்கிற பையங்களுக்காக வந்திருக்கிறார். பையங்களுடைய அவங்களுடைய படிப்பு ஆற்றலை அதிகப்படுத்தணும் அங்கிறதுக்காக பயிற்சிக்கு அவரும் அவர் மனைவி வந்திருக்காங்க. இப்போ அவர் என்னென்னலாம் சொல்கிறாரு செய்கிறாரு அங்கிற இப்போ பார்ப்போம். ஐயா, உங்களுக்கு எதுக்கு லேசாக இப்போ இடது பக்கம் திரும்பி பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி யாரும் தெரியுறாங்க?
ஐயா, ஒரு வெளிச்சம் தெரியுதுங்க.
இப்போ நல்லா பாருங்கள், உங்களுக்கு முன்னால் வெளிச்சம் தெரியுது.
ஆமாங்கய்யா.
நீங்கள் என்ன மாதிரி தெரியுது?
ஆமாங்கய்யா. ஒரு வெளிச்சமாக தெரியுதுங்கய்யா.
சரி, என்ன தெரியுது? ஏதாச்சும் தெரியுதா?
ஆணுங்கய்யா.
ஆணு, வெரி குட், ஆண் தான்.
இந்த ஒயிட் வேஷ்டிங்கய்யா.
ஒயிட் வேட்டி,
ஒயிட் சட்டைங்கய்யா.
வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, ரைட். இப்போ அவங்க உடம்ப நல்லா ஸ்கேன் பண்ணுங்க. நல்லா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பாருங்க.
இந்த பகுதியிலங்கய்யா.
ஏதாச்சும் பிரச்சனை தெரியுதா அவர் உடம்புல?
இந்த பகுதியில்.
நெஞ்சில்?
ஆமாங்கய்யா.
நெஞ்சில் எதுவும் தெரியுதா?
ஆமாங்கய்யா.
சரி ஐயா, உங்கள் நெஞ்சில் எதுவும் பிரச்சனை இருக்கா? இருக்கா?
லேசா அப்படி இந்த இடத்துல வலி.
சரி, அந்த இடத்துல அவர் சொல்கிற இடத்துல இருக்குது. சரி, நீங்கள் சொல்கிற இடத்துல லேசாக பிரச்சனை இருக்கா? வேறு ஏதாச்சும் உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா?
இந்த பகுதியில் தாங்க தெரியுங்கய்யா.
சரி சரி, அப்படியே உட்காருங்க.
ஆமாங்கய்யா.
இப்போ அந்த ஐயாவை பார்க்கும்போது நெஞ்சில் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது, ரைட்.
ஆமாங்கய்யா.
அதுக்கு அடுத்துயா இங்கே ஏதோ ஒரு இடத்துல ஒரு வண்டி TN 67C 4934ன்னு ஒரு வண்டி இருக்குது.
ஆ. சரிங்கய்யா. ஆ.
அது என்ன வண்டியோ தெரியாது.
ம்.
அது எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படியே ஒரு வெளிச்சம் உங்களை கூட்டிகிட்டு போகும், இல்லைன்னா ஒரு வாடை உங்களை கூட்டிகிட்டு போகும்.
ரைட். இது இந்த வண்டியை இதுதான் எப்படி தெரியுது? TN 67 C 4934
ஐயா அங்கே இருக்கும்போது லேஸ் ஒரு வெளிச்சம் வந்தது.
வருது,
சரி இந்த பக்கம் இருக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுதுங்கய்யா.
தெரியுது. இது என்ன வண்டி?
ஆமாங்க.
டூ வீலர்ல என்ன வண்டி?
ஆ
டூ வீலர்ல என்ன வண்டி?
ஐயா பைக்குங்கய்யா.
அதான் பைக்கில் என்ன கம்பெனி பைக்கு? என்ன கம்பெனி பைக்?
சார் ஐயா ஹீரோ ஹோண்டாங்கய்யா.
ஹீரோ ஹோண்டாவா?
ஆமாங்கய்யா.
ஹீரோ ஹோண்டாவில் ஏதாச்சும் ஒரு மேக் இருக்குல்ல?
ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ங்கய்யா.
ஸ்ப்ளெண்டர் தான். ரைட்.
ஆ
ஹீரோ ஹோண்டாவில் ஸ்ப்ளெண்டர்.
ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்.
இப்போ கண்ணை திறந்து பாருங்க. நீங்கள் எங்கேயோ இருந்தீங்க, இந்த வண்டி பார்த்து ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் சொன்னீங்களே, எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
ஐயா அப்படியே இழுத்துட்டு வந்துச்சுங்க.
ஆ
தோணுச்சுங்க.
ஆ
தொட்ட உடனே ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ன்னு தோணுச்சுங்க.
தெரிஞ்சிருச்சு.
ஆமாங்கய்யா.
ரைட்.
ஆமாங்க.
அப்போது கண்ணை மூடிட்டு இவ்வளோ வேலை செய்யும்போது கண்ணை திறந்து உங்களால் நிறைய சாதிக்க முடியும் இல்லையா?
ஆமாம். முடியுங்கய்யா, முடியுங்கய்யா, முடியுங்க.
ஆ ஆ வணக்கம், வாழ்த்து.
நிறைய சாதிக்க முடியும். நன்றி.
வணக்கம் ஐயா. நீங்கள் பயிற்சி முடித்து வந்தீங்க.
ஆமாங்கய்யா.
பயிற்சி முடித்து வந்து இந்த இடத்துல வந்த உடனே இங்கே ஜான் பிரிட்டோன்னு ஒரு ஐயா இருக்காருன்னு சொன்னேன்.
ஆமாங்கய்யா.
அந்த ஜான் பிரிட்டோ ஐயாவை போய் பார்த்தீங்க.
ஆமாங்க.
அந்த ஜான் பிரிட்டோ ஐயாவை ஸ்கேன் பண்ணீங்க.
ஆமாங்க.
ஸ்கேன் பண்ணி இவருக்கு இந்த இடத்துல அந்த பிரச்சனைன்னு சொன்னீங்களே, அது உங்களால் எப்படி அந்த மாதிரி ஆளை கண்டுபிடிச்சி அந்த உடம்புல என்ன பிரச்சனை இருக்குன்னு எப்படி உங்களால் செயல்பட முடிஞ்சது?
ஆமாங்க.
எந்த தூண்டலில் உங்கள் ஆழ்மனம் அப்படி செய்ய வச்சது?
ஐயா, நம்ம பயிற்சிகளை முடிச்சுட்டு அப்படியே வந்த உடனே உட்காந்துட்டு அப்படியே பார்க்கும்போது அப்படியே மேலே அப்படியே ஸ்கேன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துலேருந்து ஒரு சின்னதாக ஒரு கோடு மாதிரி வந்ததுங்கய்யா.
ம் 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 அந்த மார்பில், நெஞ்சில்.
அந்த பகுதியில். ஆமாங்கய்யா.
சரி.
அப்போ அதை ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ட்டு அது தெரிஞ்சுதுங்கய்யா.
ம் சரி. அது எவ்வளோ நாளில் சரியாகும்? நம்ம ஆழ்மன பயிற்சியிலே சரி பண்ணிடலாமா, இல்லை வேறு எதுவும் வேறு வைத்தியங்கள் எதுவும் பார்க்கணுமா?
ஆழ்மன பயிற்சியில் பண்ணிடலாங்கய்யா.
சரி, இப்போ அந்த ஐயாவை வர சொல்கிறேன்.
ஆ சரிங்கய்யா.
கொஞ்சம் குணப்படுத்துங்க.
சரிங்க.
ஐயா வாங்க. ஐயா பேர் ஜான் பிரிட்டோ, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. ஐயா கோயம்புத்தூர்லேருந்து வந்தது தெரியாது. இப்போ அந்த ஐயா ஜான் பிரிட்டோ அவருக்கு நெஞ்சில் மார்பில் சின்ன வலி இருக்குன்னாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா? லேசாக
இல்லை சார், அப்பப்போ இந்த இடத்துல வலிக்குது.
வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மார்புல சின்ன சின்ன பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குன்னு ஐயா சொன்னாங்க, ஜான் பிரிட்டோ. இந்த ஐயா இப்போ அந்த அவர் மார்பில் இருக்கிற பிரச்சனைகளை இப்போ சரி பண்ணுறாரு பாருங்க. இப்போ உங்களுக்கு அந்த இந்த நெஞ்சில் ஒரு மாதிரி பிரச்சனை இருந்தது, இப்போ என்ன தெரியுதுங்க?
அது வந்து வயிற்றுக்கிட்ட வந்த மாதிரி இருக்குது.
வயிற்றுக்கு தகுந்த மாதிரி தெரியுதா? இப்போ நாளைக்கும் சரி பண்ணிடுங்க. இப்போ நெஞ்சில் இருந்தது வயிற்றுக்குள்ளே வர்ற மாதிரி தெரியும்.
ம்.
ஆழ்மன பயிற்சிக்கு ஐயா டோமினிக் சாவியர் ஒரு தலைமை
ஆமாங்கய்யா. தலைமை.
ஆசிரியர், பள்ளிக்கூட பையங்களுக்கு நிறையா இந்த ஆழ்மன பயிற்சி பிரயோஜனப்படணும்னு வந்திருக்கிறாங்க.
இன்றைக்கி 7வது நாள் பயிற்சி. இந்த ஐயா ஜான் பிரிட்டோ ஐயா வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க தற்செயலாக ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்காங்க, ரெகுலர் ட்ரீட்மெண்ட்டுக்கு. இப்போ அந்த ஐயாவை பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த உடம்புல முதல்ல ஜான் பிரிட்டோ ஐயா எங்கே இருக்காருன்னு பாருங்கன்னு போய் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு அடுத்தது அவர் உடம்பை ஸ்கேன் பண்ணி உடம்புல இந்த நாஞ்சில் பிரச்சனை இருக்குன்னு அதை குணப்படுத்தி ஓரளவு முடிஞ்ச அளவு குணப்படுத்திட்டார். மிச்சம் நாளைக்கு. அதுக்கப்புறம் அந்த ஐயாவுடைய இன்னொரு திறமையை நான் சொல்கிறேன் பாருங்கள். எங்கேயோ ஒரு வண்டி ஐயா இங்கேருந்து இது வந்து எங்கள் இடத்துக்கு வெளியே இருக்குது, விறு விறுவிறுன்னு கண்ணை கட்டி அங்கேயே போனார். அங்கேயே போய் அந்த வண்டியை தொட்டு காட்டி கண்டுபிடிச்சிட்டு இந்த வண்டி ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் அன்னு அற்புதமாக அற்புதமாக சொல்லி ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணிட்டார். ஆழ்மன பயிற்சியில் ஐயா உங்கள் வயது எவ்வளவு?
ஐயா 45.
45 வயதில் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கார் பாருங்கள். இந்த பயிற்சியினால் உங்கள் குழந்தைகளுக்கு அவங்களுடைய எதிர்காலத்தை என்ன டெவலப் பண்ண போகிறீங்க?
ஐயா நாங்கள் மலைப்பகுதியில் வேலை பார்க்குறோம்.
ம்
நிறைய கிட்டத்தட்ட இந்த 100-200 குழந்தைகள் இருக்குது. ஓர் ஆசிரியராக தான் வேலை பார்க்கோம். என் மனைவியும் நானும் ஒன்றா வேலை பார்க்குறோம்.
ம்
தற்காலிக ஆசிரியராக வேலை பார்க்குறாங்க. அங்கே வந்து பிள்ளைங்க பள்ளிக்கு வருவதே பெரிய விஷயம். அதுவும் பாடம் படிக்கிறது அதோட பெரிய விஷயம். நாங்கள் இந்த ஆழ்மன பயிற்சி எடுத்ததுனால அந்த பிள்ளைங்களை அனைவரையும் வர வைத்து நல்ல முறையாக அந்த எதிர்காலத்தை நல்ல முறையில் கொண்டு போக முடியும், நல்லா படிக்க வைக்க முடியும், பள்ளிக்கு தொடர்ந்து வர வைக்க முடியுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு அபரிமிதமாக தான் வந்திருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு ஐயாவுக்கு மிகவும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன்.
நன்றி. நீங்கள் என்ன குறிக்கோளோடு வந்தீங்களோ அந்த குறிக்கோளை ஜெயிச்சிட்டீங்க.
நன்றி.
நாங்களும் எங்கள் இதிலேருந்து வந்து உங்கள் பள்ளிக்கூடத்தில் உங்கள் அவ்வளோ பிள்ளைகளுக்கும் ஒரு 2 நாள் ஃப்ரீ ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறோம்.
நன்றிங்க.
நீங்கள் தைரியமாக இருங்க, கவலைப்படாதீங்க.
நன்றி. நன்றிங்க.
இந்த ஆழ்மன பயிற்சி யார் வேணுமா படிக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து வயது கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, நிறைய சாதிக்கலாம். இதே மாதிரி பயிற்சி நீங்களும் சாதிக்கணும். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும். அவங்க நினச்ச படிப்பை படிக்கணும்னு நினச்சோம்னா நாங்கள் விருதுநகரில் சீனிவாச ஐடிஐயில் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்னு வச்சுருக்கோம். அதில் வந்து நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். அடுத்த பயிற்சி 19ஆம் தேதியிலிருந்து, இந்த மாதம் 19ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் அடுத்த பயிற்சி நடக்குது. யார் யாரெல்லாம் வரணுமோ முன்கூட்டியே சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். 7 நாள் பயிற்சி நடத்துகிறோம். இப்போ 8 நாள் பயிற்சி நாளை கூட முடியுது. இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் இவங்க சாதித்த மாதிரி நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஆழ்மன பயிற்சி வாங்க ஐயா. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.